ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். ஆம் பிரியமானவர்களே, கடினமானாலும் ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றுங்கள். பல நேரங்களில் ஆண்டவருடைய கற்பனைகளும் கட்டளைகளும் உலகத்தோடு ஒத்து போகிறதாக காணப்படாது. ஆனாலும் நீங்கள் அதை உங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்களுக்கு கொண்டு வரும். ஒரு கணவனும் மனைவியும் இருந்தார்கள். கணவனுக்கு திடீரென்று சில பலவீனங்கள் அவர் சரீரத்தில் காணப்பட்ட போது அந்த மனைவி மருத்துவரிடத்தில் அவரை கொண்டு சென்றார்கள். மருத்துவர் நன்றாக பரிசோதித்து பார்த்துவிட்டு அவருக்குரிய பலவீனத்தை, அந்த வியாதியை கண்டுபிடித்து, இந்த வியாதிக்கு இப்படிப்பட்ட விதத்தில் நீங்கள் சிகிச்சை செய்ய வேண்டும், அது மட்டுமல்ல இந்த சிகிச்சைக்கு நீங்கள் உட்படுத்தும் போது சில உணவு கட்டுப்பாடுகள் என்று சொல்லி பலவிதமான கட்டுப்பாடுகளை விதித்தார். ஒரு பக்கம் அந்த வியாதிக்குரிய சிகிச்சையானது மிகவும் அதிக செலவுள்ளதாய் காணப்பட்டது. மற்றொரு பக்கம் அநேக கட்டுப்பாடுகள் காணப்பட்டது. அப்பொழுது அந்த கணவனும் மனைவியும் மருத்துவரிடத்தில் இதற்கு இவ்வளவு பிரயாசப்பட வேண்டுமா, இவ்வளவு செலவழிக்க வேண்டுமா என்று சொல்லி கேட்டபொழுது அந்த மருத்துவர் அமைதியாய் சொன்னார், இதை காட்டிலும் உங்கள் வாழ்க்கை முக்கியமானது, உங்களுடைய உயிர் அதைவிட மேலானது என்று சொன்னபோது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு மருத்துவர் சொன்ன ஆலோசனையை பின்பற்றி நடந்தார்கள். அந்த மனிதனும் சுகம் அடைந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைகள், கற்பனைகள், கட்டளைகள் சில வேளைகளில் அது கடினமாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அது கடினமானது அல்ல. நாம் உலகத்தோடு ஒத்து வாழ பழகிவிட்டபடினாலே தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு கடினமாக தெரிகிறது. சத்துருக்களை சிநேகிப்பது எப்படி, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்வது எப்படி, சபிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பது எப்படி, துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபிப்பது எப்படி, இப்படித்தானே நாம் யோசிக்கிறோம். ஆனால் இது நல்லது. ஒருவேளை நீங்கள் இந்த வார்த்தைகளின்படி செய்வீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு நீங்கள் புத்திரராயிருப்பீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வழியிலே நாம் நடக்கும்போது அவருடைய பிள்ளைகளாயிருப்போம். தேவ சாயலை சுதந்திரித்துக் கொள்ளுவோம்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சீஷர்கள் இயேசுவினிடத்தில், இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றுவார்கள் என்று சொல்லி அநேகர் பின்வாங்கி போனார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பின்வாங்கி போனவர்கள் தேவராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. இடுக்கமான வாசல்தான், நெருக்கமான வாசல்தான், அந்த வழி குறுகலான வழியாகத்தான் இருக்கும். ஆனால் அது போய் சேருகிற இடம் நித்திய ராஜ்யம். அங்கே நித்திய ஜீவனை ஆண்டவர் அவர்களுக்கு கட்டளையிடுகிறார். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் தேவன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற எல்லா வார்த்தைகளையும் அப்படியே பின்பற்றுங்கள். நிச்சயம் அது உங்களுக்கு நல்ல பலனை பூமிக்குரிய வாழ்க்கையில உங்களுக்கு கொண்டு வரும். அதோடு கூட நீங்கள் தேவ சாயலை தரித்து கொள்ளுவீர்கள். நித்திய ராஜ்யத்திற்கு உங்களை ஆயத்தமாக்கி கொள்ளுவீர்கள். தேவனும் தம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். கடினமானாலும் ஆண்டவருடைய வார்த்தையை பின்பற்றி நடங்கள். நிச்சயம் நல்ல பலன் உங்களுக்கு உண்டு. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற எல்லா சத்தியங்களுக்கும் கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து நடந்து உம்முடைய ராஜ்யத்துக்குரியவர்களாய் எங்களை மாற்றிக்கொள்ள தேவன் தயவு பாராட்டுவீரா. இந்த நாள் இந்த சத்திய வார்த்தையை தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எல்லா நிலையிலும் உம்முடைய வழிகளில் நடக்க தங்களை அர்ப்பணிக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள், நிச்சயம் நல்ல பலன் உங்களுக்கு உண்டு. ஆமென்.